கோடி புண்ணியத்தை பெற்றுத்தரும் மகா சனி பிரதோஷம் இந்த மாதம் அக்டோபர் மாதம் 2 தினத்தில் வருது. அந்த 2 சனி பிரதோஷம் என்னைக்கு வருது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம், நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. சிவபெருமானுக்கு மிக மிக முக்கியமான விரதங்களில் ஒன்றாக சொல்லப்படும் இந்த பிரதோஷம் அப்படிங்கிறது சனிக்கிழமையில் வருவது கூடுதல் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே சொல்லப்படுது. ஒரு சனி பிரதோஷத்தில் விரதமிருந்து சிவ ஆலய வழிபாடு நம்ம செய்தோன்னா ஒரு வருடம் முழுவதும் சிவன் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பலன் புண்ணியம் கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. பிரதோஷ பூஜை முடிந்ததும் மற்றவர்களுக்கு கேட்காமல் நந்தியின் காதில் சென்று நம்மளுடைய வேண்டுதலை சொன்னால் அவர் சிவபெருமானிடம் சொல்லி விரைவில் நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்துக்கிட்டு வருது. அவ்வளவு சிறப்பு மிகுந்த அந்த சனி பிரதோஷம் இந்த அக்டோபர் மாதம் 2 தினத்தில் சனிக்கிழமையோடு சேர்ந்து வரும் அந்த பிரதோஷ தினம் சிறப்பாக வருது. அந்த தினம் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். சிவபெருமானையும் சிவனின் வாகனமான நந்தி தேவரையும் பிரதோஷ நாளில் வழிபாடு செய்வது நமக்கு சிவலோக பதவியை பெற்றுத்தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை. தொடர்ந்து பிரதோஷ விரதம் இருந்து வழிபாடு செய்பவர்களுக்கு பிறப்பு இறப்பு இல்லாத முக்தி நிலையை அவர் அருளுவார் அப்படிங்கிறது புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. பிரதோஷ நாளில் சிவ ஆலயத்தை வலம் வந்து வணங்குவது ரொம்ப ரொம்ப முக்கியமான வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அந்த வகையில் பார்த்தோன்னா அக்டோபர் மாதத்தில் 2 சனி பிரதோஷம் வருது. முதல் சனி பிரதோஷம் என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 4ஆம் தேதி புரட்டாசி மாத 18ஆம் தேதி அன்னைக்கு சனி பிரதோஷம் வருது. சிவபெருமானுக்கு ரொம்பவே உரித்தான அந்த சனி பிரதோஷம் அக்டோபர் 4ஆம் தேதி வருது. அடுத்த தேதி என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோன்னா அக்டோபர் 18ஆம் தேதி ஐப்பசி மாத 1ஆம் தேதி அன்னைக்கு அடுத்த சனி பிரதோஷம் வருது. இந்த அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய இந்த 2 சனி பிரதோஷமும் ரொம்பவே முக்கியமான பிரதோஷமாகவே சொல்லப்பட்டிருக்கு. இந்த 2 சனி பிரதோஷத்திலும் சிவபெருமானின் ஆலயத்துக்கு போய் சிவபெருமானை வழிபாடு செய்வது, பூஜைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுப்பது, அபிஷேக ஆராதனைகளில் கலந்து கொள்வது ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். சிவபெருமான் ஆல கால விஷத்தை உண்டு அகிலத்தை காத்து அருளிய காலம்தான் இந்த பிரதோஷ காலம் அப்படின்னு நமக்கு தெரியும். திரியோதசி திதி வரும் நாட்களில் மாலை 4:30 மணியிலிருந்து 6 மணி வரையிலான இந்த காலத்தை தான் நம்ம பிரதோஷ காலம் அப்படின்னு சொல்லுவோம். பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானையும் நந்தி தேவரையும் வழிபாடு செய்யும் பொழுது சகலவிதமான தோஷங்களும் பாவங்களும் துன்பங்களும் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம்.
பிரதோஷங்களில் சனிக்கிழமையில் வரும் பிரதோஷத்தை மகா சனி பிரதோஷம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நாளில் சிவபெருமானை நம்ம வழிபாடு செய்தோம்னா சனி பகவானால் ஏற்படும் அனைத்து துன்பங்களும் நீங்கிவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது வெளிப்பட்ட அந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டது இந்த ஏகாதசி தினத்தன்று அப்படின்னும், மறுநாளான துவாதசி முழுவதுமே மயக்க நிலையில் இருக்கும் சிவபெருமான் மூன்றாவது நாளான திரியோதசி திதியில பகலும் இரவும் சந்திக்கும் அந்த சந்தியா கால வேளையில மயக்க நிலையிலிருந்து விழித்து சந்தியா நிறுத்த தாண்டவம் ஆடினார் அப்படிங்கிறது கதை. பிரளய தாண்டவம் அப்படின்னு சொல்லப்படும் இந்த நாட்டியம் சிவபெருமானின் 5 விதமான தொழில்களான படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் இது குறிப்பது அப்படிங்கிறத இந்த நாட்டியத்திற்குரிய கூடுதல் சிறப்பு. சிவபெருமான் பார்வதி தேவியோடு ஆனந்த தாண்டவம் ஆடி உலக உயிர்கள் அனைத்திற்கும் அருள் புரிந்த காலம்தான் இந்த பிரதோஷ காலம் அப்படிங்கிறது உண்மை. இந்த நேரத்தில் நாமளும் சிவபெருமானை வழிபாடு செய்தோனா சிவபெருமானின் அருள் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. ஒரு சனி பிரதோஷத்தன்று சிவ ஆலயத்திற்கு சென்று நம்ம சிவ தரிசனம் செய்தோனா 5 ஆண்டுகள் சிவாலயம் சென்று தரிசித்த புண்ணிய பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், சனி பிரதோஷத்தன்று சிவ தரிசனம் செய்வது, சிவபெருமானின் நாமத்தை உச்சரிப்பது, மந்திர ஜபம் செய்வது, இது எல்லாமே செய்தோனா பல மடங்கு புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்னும், பிரதோஷ அபிஷேகம், பிரதோஷ பூஜைக்கு நம்மால் முடிந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த ஒவ்வொரு பொருளுமே சிவ பூஜைக்கு பயன்படுத்தப்படும் ஒவ்வொரு மலர்களும் ஒவ்வொரு விதமான பலன்களை தரக்கூடியது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்தந்த பொருட்களை வாங்கி கொடுப்பது சிறப்பு. நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டுமோ அதற்கு ஏற்ற பொருளை வாங்கி கொடுப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. பிரதோஷ நாளன்னைக்கு காலையில் எழுந்து நீராடி நெற்றியில் திருநீறு அணிந்து கொண்டு சிவ நாமத்தை சொல்லியபடியே நாள் முழுவதும் இருக்க வேண்டும் அப்படின்னும், எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை பஞ்சாட்சர மந்திரம் ஜபம் செய்வலாம். ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய அப்படிங்கிறத முடிந்தவரை சொல்லிக்கொண்டே இருக்கலாம். நாள் முழுவதுமே உபவாசமாக இருந்து மாலையில் சிவ தரிசனம் முடித்த பிறகு உப்பு, காரம், புளிப்பு சேர்க்காத உணவுகளை சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்வது சிறப்பு. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் கோவிலில் தரும் பிரசாதத்தை சாப்பிட்டும் அந்த விரதத்தை நிறைவு செய்து கொள்ளலாம். கோவிலுக்கு சென்று நந்தியம் பெருமானையும் சிவபெருமானையும் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. முடியாதவங்க வீட்டிலேயே பிரதோஷ விரதம் இருந்து சிவ வழிபாட்டை செய்து கொள்வதும் நல்லது.
வீட்டில் உள்ள சிவன் பார்வதி அல்லது சிவன் பார்வதி விநாயகர் முருகன் இருக்கும் அந்த படத்தை சுத்தம் செய்து பூ போட்டு அலங்காரம் செய்வது சிறப்பு. சிவலிங்கம் வீட்டில் இருந்ததுன்னா அந்த லிங்கத்திற்கு பால் அபிஷேகம், தயிர், பன்னீர், பஞ்சாமிர்த அபிஷேகம், சந்தனம், அரிசி மாவு, இளநீர், திருநீர் அப்படின்னு என்னென்ன பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்ய முடியுமோ அத்தனை பொருட்களையும் கொண்டு அபிஷேகம் செய்வது சிறப்பு. முடியாதவர்கள் எளிமையாக சுத்தமான தண்ணீரும் பசும் பால் மட்டுமாவது வைத்து அந்த அபிஷேகத்தை செய்து கொள்வது சிறப்பு. வில்வம், சிவப்பு அரளி, தாமரை, மல்லிகை இந்த மாதிரி மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்வது சிறப்பு. எந்த மந்திரமுமே தெரியலை அப்படின்னாலும் கூட ஓம் நமச்சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை 11 முறை சொல்லி அர்ச்சனை செய்வது சிறப்பு. நம்மளால் என்ன முடியுதோ அந்த பொருளை நெய்வேத்தியமாக வைத்து வழிபடலாம். எதுவுமே முடியலை அப்படின்னாலும் 2 வெற்றிலை பாக்கு, வாழைப்பழம் வைத்து வழிபடுவது சிறப்பு. அதுவும் முடியலைன்னா ஒரு டம்ளர் பால் வைத்து நெய்வேத்தியமாக வைத்து வழிபாடு செய்யலாம். நமக்கு என்ன முடியுமோ அதை மனதார வைத்து வழிபட்டாலே சிவபெருமானின் பரிபூரண ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம். தீப தூப ஆராதனை காட்டி மற்றவர்களுக்கு பிரசாதத்தை கொடுத்துவிட்டு நாமும் சாப்பிட்டு அந்த விரதத்தை நிறைவு செய்யலாம் அப்படிங்கிறதான் உண்மை. இந்த சனி பிரதோஷம் அக்டோபர் மாதம் 2 நாட்கள் வரக்கூடிய அந்த சனி பிரதோஷத்தை தவறவிடாமல் விரதமிருந்து சிவபெருமானையும் நந்தியம் பெருமானையும் வழிபட்டு சனீஸ்வர பகவானின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு சிவபெருமானின் ஆசிர்வாதத்தோடு நந்தியம் பெருமானின் ஆசிர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.